God's provisions are mostly supernatural and invisible. தேவனுடைய சப்ளை எல்லாமே அருமையானவர்களே காணப்படாதவைகள். நம்முடைய மாமிச கண்களுக்கு அவைகள் புலப்படாதவைகளாக இருக்கலாம், ஆனால் அவைகள் நிஜத்திலும் நிஜம். இன்றைக்கு இயேசுவே எனக்குள் எல்லாம் எல்லாம் என்கிற ஐந்து எபிசோடில் மூன்றாவது எபிசோட் இயேசுவாகிய தேவபலன் எனக்குள்ளே எல்லாவற்றுக்கும் எல்லாமாக இருக்கிறார். எது பாருங்கள், இயேசுவாகிய தேவபலன், divine strength, supernatural strength. அருமையானவர்களே, மனித சக்தியில் அதிக வல்லமை இல்லை. It is limited, but God's strength is unlimited and unimaginable. இயேசுவாகிய தேவன் உங்களுக்குள்ளே சக்தியாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறாரே, அதை கொண்டுதான் உங்களாலே இயேசு செய்தவைகளையும் செய்ய முடியும், அதை விட பெரிய கிரியைகளையும் செய்ய முடியும். ஹல்லேலூயா. எனவே தான் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொன்னார். அதை வாசிக்கட்டுமா? மத்தேயு பதினேழு இருபதாவது வசனத்தின் பின்பக்கம், Matthew seven twenty last portion. உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்றாருங்க. எப்பா சத்தியமாக சொல்கிறேன், உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமே இராது என்று ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையையும் பார்த்து சொல்லுகிறவர் யாரு? உங்கள் இயேசு கிறிஸ்து சொல்கிறாருங்க. இன்னைக்கு நீங்கள் தைரியமாக சொல்லலாம், என்னால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைப்பா. அதற்கு காரணத்தையும் நாம் தியானிக்க போகிறோம். எப்படி எங்கள் எப்படி சொல்கிறீங்க? எப்பா எழுதியிருக்குப்பா, இன்னும் என்னவெல்லாம் எழுதியிருக்கிறது என்று நாம் வாசிக்க போகிறோம், நாம் தியானிக்க போகிறோம், நாம் ஏற்றுக்கொள்ள போகிறோம், நாம் செயல்பட போகிறோம். அருமையானவர்களே, நடுத்தருவில் நம்ம நிற்க மாட்டோங்க. ஐயா பரலோகம் உங்களை நம்பி இருக்குப்பா. கிமு முதல் நூற்றாண்டிலே பரலோகம் இயேசு கிறிஸ்துவை நம்பி இருந்தது போல இந்த நூற்றாண்டிலே பரலோகம் உங்களை நம்பி இல்லையா? அதை நான் வாசிக்கவா உங்களுக்கு? இயேசுவாகிய தேவ பலனை பற்றி பவுலுக்கு வந்த வெளிப்பாட்டுக்காக நான் தேவனை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். அங்கே ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம், the book of First Corinthians chapter one verse twenty four. ஆனாலும் யூதரானாலும் கிரேக்கரானாலும் தமிழர்களானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார். ஐயா, உங்களுக்கு தேவன் இயேசுவை தேவ பலனாக்கி விட்டார்.
சரி, அந்த டிவைன் ஸ்ட்ரென்த்தை உங்களுக்கு அவர் தரல, அவரே தேவ பலனாகி விட்டாருங்க. இவைகள் எல்லாவற்றையும் அறிந்திருந்த இயேசு சொன்னார், உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. That's very important. Is out not out of your strength. ஐயா, உங்கள் பலனை கொண்டு அப்படி செய்ய முடியாதுங்க. இயேசுவாகிய தேவன் எனக்குள்ளே தேவ பலனாக வாசம் பண்ணுகிறதுனால தான் உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று இயேசு சொன்னார். ஏன் தெரியுமா? Is our strength, is your divine ஸ்ட்ரென்த்துங்க. தேவபலனாக உங்களுக்குள்ளே வாசம் பண்ணு. இதை பவுல் இன்னொரு இடத்துல எப்படி எழுதுகிறாரு? மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறாரே. ஆகினால் தான் இயேசு என்ன சொன்னார்? நீங்கள் நான் செய்ததை செய்வீர்கள், இதை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். ஏன்? இயேசுவாகிய தேவபலன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு தலைப்பு என்ன? இயேசுவே எனக்கு எல்லாம் எல்லாம். அந்த எல்லாமிலே எதுவும் சேர்ந்து இருக்கிறது என்றால் இயேசுவாகிய தேவ பலன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏனையா உங்களால் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்க முடியும்? ஐயா, it is not human strength, it's divine strength. இயேசுவாகிய பலன். ஆமென். Oh, what a loving daddy. இதை அறிந்திருந்தான் பாருங்க யார்? பவுல். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென்ங்க. எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு பலன் உண்டு. எதையெல்லாம் செய்ய உங்களுக்கு பலன் உண்டு? பைபிள்லேருந்து பார்ப்போமா? ராட்சதனாகிய கோலியாத்தை வீழ்த்துவதற்கு உங்களுக்கு தேவ பலன் உண்டு. சிங்கத்தின் வாய்களை கட்டி போட உங்களுக்கு பலன் உண்டு. சிறைச்சாலைக்குள்ளேயும் குதூகலமாக இருக்க உங்களுக்கு தேவ பலன் உண்டு. சீறுகிற நெருப்புக்குள்ளேயும் கும்மாளம் போடுவதற்கு உங்களுக்கு தேவ பலன் உண்டு. ஆமென். அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து செய்ததை செய்வதற்கு உங்களுக்கு தேவ பலன் உங்களுக்குள்ளே இருக்கிறது. இயேசு கிறிஸ்து செய்தவைகளை விட மிகப்பெரிய அற்புதங்களை செய்யக்கூடிய அந்த தேவனாகிய பலன் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். எப்படி சாதாரண வாழ்க்கை வாழ முடியும் அருமையானவர்களே? அப்போ இந்த இயேசுவே எனக்குள்ளே தேவ பலனாக இருக்கிறதுனால நான் மனிதன் அல்ல, மனிதன் செய்யக்கூடிய காரியங்களை அல்ல, மனிதனால் செய்ய முடியாத காரியங்களையும் என்னால் செய்ய முடியும். ஆமென். அது என்ன செய்யும்? என் நிழல் பட்டாலும் குஷ்டரோகம் சுகமாகும். ஆமென். என்னுடைய மூச்சு காற்று பட்டாலே சரீரங்கள் உயிரோடு எழும்பும். அதானங்க அவர் செய்ததை விட பெரிய கிரியைகள்னா என்ன? லாசருவே வெளியே வா என்று சொன்னார். நீ ஒரு டெட் பாடியை பார்த்து ஃபூனி ஊது, அவனுக்குள்ள ஜீவன் வந்து விடும். அருமையானவர்களே, ஏன்? It's not your strength.
இயேசு கிறிஸ்து தந்த பலனும் இல்லைங்க, அவரோட அவரே பலனாயிட்டாரு. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் இயேசுவே எனக்குள் தேவ பலனாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். என்னுடைய சரீரத்தில் பலவீனம் இருக்க முடியுமா? என்னுடைய சரீரத்தில் வியாதி இருக்க முடியுமா? எனக்கு கடன் பிரச்சனை இருக்க முடியுமா? எனக்குள்ளே சோர்வு இருக்க முடியுமா? எனக்குள்ளே பயமும் திகிலும் இருக்க முடியாது அருமையானவர்களே. அந்த காட் ஸ்ட்ரென்த் இதில் என்ன பார்க்கிறோம்? தேவன் நமக்கு தேவ பலனை தரவில்லை, அவரே நமக்கு தேவ பலனாக இருக்கிறார். இதை பழைய ஏற்பாட்டில் சிலர் அறிந்திருந்தாங்கங்க. அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு பாருங்க. ம் பழைய ஏற்பாட்டில் ஆட்டு இடையனுக்கு அநேக வெளிப்பாடுகள். யாரை போல? புதிய ஏற்பாட்டிலே பவுலுக்கு நிறைய வெளிப்பாடு இருந்தது போல பழைய ஏற்பாட்டிலே தாவீதுக்கு ரொம்ப வெளிப்பாடு. அவன் என்ன சொல்கிறான்? உம்மால் நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன். ஏன்? தேவனாகிய பலன் எனக்குள்ள இருக்குங்க. ஆமென். அவரே என்னுடைய பலனாக இருக்கிறார். தேவனையே எனக்குள் பலனாக வைத்திருக்கிற தகப்பனே, ஓ தாவீதுக்கு கொடுத்த வெளிப்பாட்டை ஆவியானவரை என்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்தருளுவீராக. பவுலுக்கு கொடுத்த வெளிப்பாட்டை என்னுடைய பிள்ளைகளுக்கு நீர் கிருபையாக கொடுத்தருளுவீராக இயேசுவின் நாமத்தினால. ஆமென். அது என்ன வெளிப்பாடு? நான் இனி ஒரு நாளும் எந்த பிரச்சனையையும் என் பலத்தினால சால்வ் பண்ண மாட்டேன். தேவனாகிய கர்த்தர் எனக்குள்ளே தேவ பலனாக வாசம் பண்ணி கொண்டு இருக்கிறார். அந்த யூத ராஜசிங்கத்தை நான் என்ன செய்வேன்? கட்டவிழ்த்து விடுவேன். நான் கட்டவிழ்ப்பதே பரலோகம் கட்டவிழ்க்கும் என்று சொன்னவர் இயேசு அல்லவா? ஹல்லேலூயா. Oh, what a loving daddy. ஆமென். அவன் சொல்கிறான் பாருங்க, சங்கீதம் பதினெட்டு பத்து இருபத்தி ஒன்பதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். உம்மாலே நீரே எனக்குள்ளே பலனாக, தேவ பலனாக, டிவைன் ஸ்ட்ரென்த்தாக வாசம் பண்ணுகிறீரே. நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். எனக்குள்ளே இருக்கிற தேவனாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன், ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன். பெலிஸ்தருடைய சேனைக்குள்ள பாய்ந்து போகிறதற்கு சவுல் ராஜாவும் சேனையும் பயந்து போயிருந்தாங்க. இவன் ஒருத்தராக போனான். ஹல்லேலூயா. அந்த தேவனைத்தானே நாம் ஆராதிக்கிறோம். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. எனக்கு தேவையான எல்லாவற்றுக்கும் எல்லாமாக என் இயேசு எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அதில் ஒன்று டிவைன் ஸ்ட்ரென்த். இந்த வசனத்தை ஞாபகம் வைப்பீர்களா? ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி நாலு. இயேசுவையே உங்களுக்கு தேவ பலனாக மாற்றின தேவன் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அருமையானவர்களே, ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. பாருங்க, இந்த வெளிச்சம் உங்களுக்கு இருந்தால் என்ன செய்வேன் தெரியுமா? உங்கள் நிழல் படும்படியாக, வியாதியஸ்தர்கள் மேல் நிழல் படும்படியாக பவுலை போல நடந்து செல்லுவீங்க.
ஆயிரக்கணக்கான யார் இருந்திருக்கலாம், வியாதியஸ்தர் இருந்திருக்கலாம், அல்ல நூற்றுக்கணக்கான இருந்திருப்பாங்க. எல்லாரும் சுகமடைந்தார்கள். யாரு? பேதுருவுடைய நிழல் பட்ட எல்லா வியாதியஸ்தர்களும் சுகமானார்கள்னு எழுதியிருக்குங்க. காரணம், அவனுக்குள்ள இருந்த அந்த ஜீவ தண்ணீராகிய தேவ பலன் நதிகளாக வெள்ளம் போல வெளிப்பட்டது. இந்த சக்தி உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளேயும் இருக்கிறது அருமையானவர்களே. ஆமென். ஒவ்வொருவருக்குள்ளேயும் இருக்கிறது. அந்த யூத ராஜசிங்கத்தை எப்படி கட்டவிழ்த்து விட்டால், வரிசையாக படுக்க வச்சுட்டாங்க. அவர் ஒரு மீட்டிங்கில் பேசியிருக்காரு, பேசிகிட்டு இருக்காரு. ஒருத்தன் போய் சொல்லியிருப்பா, ஐயா வியாதிஸ்தர்கள் நிறைய பேரை படுக்க வைத்திருக்கிற, உங்கள் நிழல் படும்படியாக நடந்து போங்க. ஜம்முன்னு நடந்து போனாருங்க, எல்லாரும் சுகமானார்கள் என்று எழுதியிருக்கிறது. ஏன்? அவனுக்குள்ள அந்த தேவ சக்தி நதிகளாக வெளியே வந்தது. அருமையானவர்களே, ஏழு முப்பத்தெட்டு ரொம்ப முக்கியங்க. யோவான் ஏழு முப்பத்தெட்டு அவர் என்ன சொல்றாரு? ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள். அதுதான் ஒன்று. என்னது? தேவ சக்தி, தேவ பலன். உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற இயேசுவாகிய தேவ பலன் நதிகளாக வெளியே பாய்ந்து செல்ல ஆயத்தமாக இருக்கிறார். நான் பல இடங்களில் பார்த்துருக்கேங்க. ஐசியூவில் போகிற ஐசியூவே காலியாயிருது. அந்த தேவ பலன், அந்த தேவ சக்தி எனக்குள்ளே நதியாக வெளியே வந்து கொண்டு இருக்கிறது. ஒரு எழுநூறு பேர் எண்ணூறு பேர் உள்ள ஒரு சபையில் பேசுகிறேன். பேசி கொண்டிருக்கும் பொழுதே அநேகர் சுகமடைகிறார்கள் அருமையானவர். ஏன்? அந்த தேவ சக்தி, ஜனங்களை சுகமாக்கக்கூடிய தேவ சக்தி எனக்குள்ள இருந்து வெளியே போகிறது. என்னுடைய செய்தியை நீங்கள் குறைந்தது ஒரு பத்து செய்தியை கேட்டு இருக்கிறவர்கள் அநேக விதமான பயத்திலிருந்து வெளியே வந்துட்டீங்க. ஏன் தெரியுமா? நான் பேசும் பொழுது எனக்குள்ளே இருக்கிற தேவ பலனானவர் உங்களை பயத்திலிருந்து விடுவிக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். அந்த தேவ பலனில் வேற என்ன இருக்குது தெரியுமா? பயத்திலிருந்து வெளியே வந்துடுவீங்க, நல்லா தூக்கம் வரும், குற்ற உணர்வுலேருந்து வெளியே வந்துடுவீங்க, விசுவாசத்திலே பெருகுவீர்கள் அருமையானவர்களே. அதுதான் அந்த தேவ பலனுடைய சூப்பர் நேச்சுரல் பவர். ஹல்லேலூயா. இதை அறிந்திருந்தான் பாருங்க பவுல். எதை அறிஞ்சிருந்தா? எப்பா எனக்குள்ள பயங்கர பவர் இருக்குது, I am a power carrier. ஆ நான் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை, ஜெபமே பண்ண வேண்டியதில்லை. செத்து போன ஐத்தீகு மேலே நான் ரெண்டு மூணு நேரம் படுத்து எழும்புவேன், அவன் உயிரோடு வந்துடுவான் என்கிற விசுவாசம் அவனுக்கு ஏன் வந்தது தெரியுமா? அந்த ஒன்று இருபத்தி நாலு தான். அதை என்ன சொல்கிறாரு? பவுல் தான் சொல்கிறாரு, எவர்களை அவர் அழைத்தாரோ அவர்களுக்கு இயேசுவையே தேவ பலனாக்கி விட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Father God, I give you all the glory, honour and praise you, O master. சர்வலோகாதிபதியே, உமக்கு மகிமையையும் கனத்தையும் துதியையும் நான் செலுத்துகிறேன். ஆமென். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் இனி இந்த செய்தியை கேட்கிற அருமையான மகனே மகளே, இனி நீ தேவ பலனால் நடத்தப்படுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஐயா, இயேசுவையே உங்களுக்குள் உங்களுக்கு தேவையான எல்லாமாக வைத்து விட்டார் என்பதை அறிந்து கொண்ட அத்தனை பேரும் அத்தனை பேரும் யாருக்கு சக்தி இல்லைப்பா, தேவனே எனக்கு சக்தியாக இருக்கிறார், ஆ? தேவ பலனாக இருக்கிறார், இயேசுவே எனக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமாக இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றமிகு வாழ்க்கை வாழ்வீர்கள்.
வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள்.